தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு வலுவான சுயேட்சையான அமைப்பா இருக்கணும். அரசியல் கட்சிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதுக்கு இரையாகாமல், ஆளுகிற அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்துக்கு அடிபணியாமல் அவர்கள் இருக்க வேண்டும். ஒரு குடிமகன் குடிமகள் என்பதற்கு அரசமைப்பு சட்டத்துல இல்ல நடந்த விவாதங்கள்ல எங்கேயுமே மதம் என்பது இல்லவே இல்லை. புதுசா எதுக்கு கண்டுபிடிக்கிறீங்க? இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்ட போதிலும் கூட நோட்டிபிகேஷன் இன்னும் வரல. அப்ப என்ஆர்சி அடுத்தது தேசிய குடிமக்கள் பதிவேடு வருவதற்கான வாய்ப்புகளே இருந்திருக்க கூடாது. ஆனா பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அடிப்படையில குடியுரிமைக்கே வேட்டு வைக்கக்கூடிய அப்படியான ப்ராசஸ் தான் கொண்டு வரப்படுவதாக தெரிகிறது. தேர்தல் ஆணையத்திற்கும் ஆளுகிற BJP அரசாங்கத்திற்கும் இணைப்பு இருக்கிறது. BJP அரசாங்கத்தை பின்னாலிருந்து எல்லா விதங்களிலும் வழிகாட்டி செலுத்துவது RSS. RSS வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை அவங்க வந்து ஏத்துக்கலை. ஒரு ஜனநாயக மதச்சார்பற்ற குடியரசாக இந்தியா இருப்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு இந்து தேசிய சித்தாந்தம் என்பதில் தான் RSS வேர்பிடித்து நிற்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது இந்த அஜெண்டாவோடு கூட இணைந்து நின்று செயல்படுத்துகிற ஒரு அங்கமாக மாறிவிட்டது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். கேரள ஆளுநர் சமீபத்தில் அவர் வந்து RSS சித்தாந்தத்தில் ஊன்றி இருப்பவர். அவர் அதிகாரப்பூர்வமாகவே என்ன சொல்றாருன்னா, ஆகஸ்ட் 15 அல்ல 14 கடைப்பிடியுங்கள், அது வந்து தேச பிரிவினை நாள், அதை வந்து கடைப்பிடியுங்கள்னு பகிரங்கமாக கேரளாவில் ஆளுநர் சொல்லக்கூடிய அளவுக்கு RSS இந்த சித்தாந்த பிரச்சாரம் மூளைச்சலவை என்பது போயிருக்கிறதுங்கிறதையும் நம்ம கவலையோட பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஆகஸ்ட் 11, 17 வாரத்துக்கான தலையங்கம். இந்திய சுதந்திர தினமும் இந்திய குடியுரிமையும், இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே நடந்த விவாதம், அதாவது அரசியல் நிர்ணய சபையில் நடந்த விவாதத்தை நம்ம கொஞ்சம் ரீகால் பண்ணுவது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு தான் தலையங்கம் தொடங்குது. அப்போ வந்து அரசியல் நிர்ணய சபையில் யார் உறுப்பினர்களாக இருந்தா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் சுதந்திர போராட்ட வீரர்கள். அப்போ களத்தில் அவங்க வந்து நீண்ட காலம் செயல்பட்டதுனால, போராடினதுனால இந்தியாவினுடைய வரலாறு, இந்தியாவினுடைய சமூக யதார்த்தம், அதே போல் பண்பாட்டு நடவடிக்கைகள், அடுத்து வந்து ஒரு பொதுவாக சமகால உலகம் குறித்த ஒரு பார்வை, மனிதகுல வளர்ச்சி குறித்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து உள்ளடக்கப்பட்டவர்களாகத்தான் அவங்க இருந்தாங்க.
அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் முன்னால இருந்த ஒரு மிகப்பெரிய சவால் சுதந்திர இந்தியாவை எந்த திசையில் செலுத்துவது அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, இந்தியா ஏராளமான மக்கள் தொகை கொண்டது. பல்வேறு விதமான வேறுபாடுகளை, இனம், மொழி, கலாச்சாரம், அந்த மாதிரி பல வேறுபாடுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய நாட்டை முன்னோக்கி செலுத்துவது, ஒரு முற்போக்கு விழுமியங்களுடன் முன்னோக்கி செலுத்துவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்தது. அப்போ அந்த கேள்விக்கு விடை தேடும் போது அவங்க எதில் ஜீரோ இன் பண்ணாங்க அப்படின்னா, அந்த விவாதத்தினுடைய மையப்பொருளாக குடியுரிமை என்பதை வைத்தார்கள். சுதந்திர இந்தியாவில் ஒரு பொதுவான சமமான குடியுரிமை என்பது உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும். அதனால் இந்தியாவில் எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சமமான குடியுரிமை என்பதுதான் சுதந்திர இந்தியாவினுடைய மைய புள்ளியாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. பின்னால் அரசமைப்பு சட்டத்தினுடைய ப்ரீஆம்பிள் முன்னுரையும் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்திய குடிமக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை பொருந்திய சோஷலிச மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அதை உருவாக்குவோம். அதில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைப்பதை உத்தரவாதப்படுத்தணும். கருத்து சுதந்திரம், எந்த மதத்தை பின்பற்றுகிறார்களோ அந்த மத நம்பிக்கை, யாரை வழிபட வேண்டும் என்பதற்கான உரிமை, இந்த சுதந்திரம் என்பது குடிமக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதே போல அனைத்து குடிமக்களுக்கும் சமமான அந்தஸ்தும் சமமான வாய்ப்புகளும் உருவாக்கப்பட வேண்டும். மக்கள் மத்தியில ஒரு சகோதரத்துவம் என்பது உருவாக்கப்படணும். அதே போல தேசத்தினுடைய ஒற்றுமை ஒரு பக்கம் முக்கியம், தனிநபருடைய கண்ணியம் என்பது இன்னொரு பக்கம் முக்கியம். இதை ஒருங்கிணைந்து கொண்டு போக வேண்டும். ஆகவே இப்படியான அம்சங்களை உள்ளடக்கிய அரசமைப்பு சட்டத்தை 1949 நவம்பர் 26ஆம் தேதி இந்த அரசியல் நிர்ணய சபை உருவாக்கி ஏற்றுக்கொண்டு நமக்கு நாமே அளித்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிளோட சாராம்சம். இந்த சாராம்சத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்தியாவுக்கு ஒரு ஜனநாயக கட்டமைப்பு அவசியம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இந்த ஜனநாயக கட்டமைப்பை நம்முடையது என்று ஒவ்வொரு குடிமகனும் குடிமகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அந்த அரசு ஒரு பிரதிநிதித்துவ அரசாக, அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசாங்கமாக இருக்கணும். அப்ப இது நம்முடையதுங்கிற உணர்வு வரணும் அப்படின்னாக்க இந்த அரசாங்கத்தை தேர்வு செய்வதில் வயது வந்த இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் ஒரு பங்கு உண்டு அப்படிங்கிற இடத்துக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அரசியல் நிர்ணய சபையில இது குறித்து விவாதம் நடத்தி, அப்ப இந்தியாவுக்கு இந்த பின்னணி, பின்புலம், அஸ்திவாரம் இதையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது இந்தியாவுக்கான நிர்வாக முறை என்பது அதிபர் முறையாக இருக்க முடியாது. ஒரு அமைச்சரவை, கூட்டாக முடிவெடுக்கக்கூடிய அமைச்சரவை, அது செயல்படக்கூடிய களமாக ஒரு நாடாளுமன்ற அமைப்பு முறை, இதுதான் வந்து இந்தியாவுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு போறாங்க. அடுத்த அரசமைப்பு சட்டம் வந்து இந்த மாதிரியான நாடாளுமன்ற அமைப்பு அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு மாநிலங்கள்லாம் இருக்கக்கூடிய பின்னணியில கூட்டாட்சி கோட்பாடு, ஒரு சில விஷயங்கள் மத்திய அரசு எடுக்கும், பெரும்பாலான விஷயங்கள் வந்து மாநில அரசுகள் எடுக்கும், மாநில அரசுகளோடு கலந்து பேசி எடுக்கணும் அப்படிங்கிற அந்த கூட்டாட்சி கோட்பாடு, மத்திய மாநில உறவுகள், இந்த மாதிரியான அம்சங்களும் விவாதித்து இணைத்து கொள்ளப்பட்டது. அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 79 என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் எதையெல்லாம் உள்ளடக்கியதாக இருக்கும் அப்படின்னா குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை, இந்த மூன்றையும் உள்ளடக்கியதாக இந்திய நாடாளுமன்ற அமைப்பு முறை இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அடுத்து இதுதான் சிஸ்டம் அப்படின்னு ஆனதுக்கு பிறகு இயல்பாகவே இது வந்து தேர்தல் மூலமாகத்தான் நடக்கும் அப்படின்னா தேர்தல் முறை எப்படி இருக்கணும், அப்போ அதற்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவை, தேர்தல் ஆணையத்துக்கு என்னவெல்லாம் அதிகாரங்கள் வேணும் அப்படிங்கிறது அடுத்ததாக வருகிறது. அப்போதான் வாக்குரிமை என்பது வரும்போது வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை அவங்க வந்து உத்தரவாதப்படுத்துகிறாங்க. அரசமைப்பு சட்டத்தில் 326 அப்படிங்கிற பிரிவு இணைக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் மக்களவைக்கும் அதே போல மாநிலங்களில் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடக்கும்போது வயது வந்த அனைவரும் வாக்குரிமை என்பது உத்தரவாதப்படுத்தப்படணும். இந்தியாவின் குடிமகனாக குடிமகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் 18 வயதுக்கு குறைவாக இல்லாதவர்கள், இவங்க நிச்சயமா வாக்குரிமை பெற்றவர்களாக இருக்கணும். ஏதாவது சட்டத்தின் ரீதியாக தண்டிக்கப்பட்டால் அல்லது வாக்குரிமை இழந்தால் ஒழிய ஒரு மனநலம் குன்றியவர்கள், சுயமாக சிந்தித்து வாக்களிக்க முடியாதவர்கள் அல்லது வேறு ஏதாவது குற்றங்கள் செய்து அதன் மூலமாக டிஸ்குவாலிஃபை ஆனவர்கள், இப்படியான சில கேட்டகரி தவிர மற்றவர்கள் அனைவருமே வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக கருத வேண்டும் அப்படிங்கிறது வருது. இப்போ இதில் வந்து இந்த விதிவிலக்கு பெற்றவர்கள்ங்கிறது ரொம்ப குறைவு தான். உங்களுக்கு அழுத்தம் இந்த பிரிவில் எதில் வருதுன்னா ஒருத்தர் கூட மிஸ் ஆயிடாம வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை. ஏன்னா இதனுடைய பின்புலம் வந்து இந்தியாவுக்கு என்ன அமைப்பு முறை வேணும், நாடாளுமன்ற அமைப்பு முறை அது எப்படி இருக்கணும், அதுக்கு தேர்தல் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு குடிமகனும் குடிமகளும் இது என்னுடையதுங்கிற உணர்வை பெற வேண்டும்ங்கிற விவாதத்தின் பின்புலத்துல இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவை பார்க்கணும். ஜஸ்ட் பார்த்துட்டு இது வந்து தகுதி, குடிமகனா இருக்கணும், குடிமகளா இருக்கணும், தகுதிகள் இருக்கணுங்கிறதுக்குள்ள அழுத்தம் இல்லை. யாரும் மிஸ் ஆகாம வாக்குரிமை பெற்றவர்களாக இருக்கணுங்கிறதுல தான் இந்த பிரிவினுடைய அழுத்தம் என்பது இருக்கிறது. பின்னால உச்சநீதிமன்றமும் தன்னுடைய பல உத்தரவுகள்ல, தீர்ப்புகள்ல இந்த அம்சத்தை வலியுறுத்தி சொல்லி இருக்கிறதுங்கிறதை இந்த நேரத்துல நினைவுபடுத்தணும். அப்ப இதையெல்லாம் பண்ணணும்னா தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு வலுவான சுயேட்சையான அமைப்பா இருக்கணும். அரசியல் கட்சிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதுக்கு இரையாகாமல், ஆளுகிற அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்துக்கு அடிபணியாமல் அவர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு ப்ராசஸ் ஒழுங்கா நடக்கணும்னு சொன்னா, அரசமைப்பு சட்டத்தினுடைய ப்ரீஆம்பிள்ல இருக்கக்கூடிய ஸ்பிரிட் வந்து நடைமுறைக்கு வரணும்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்திற்கு இந்த பலமான சுயேட்சையான சுதந்திரமான அந்த செயல்பாடு சார்ந்த அதிகாரம் இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக வருது. என்ன சொல்ல போனா தலையங்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் இப்படி பலம் பொருந்தியதாக சுயேட்சையாக இருந்தால் மட்டும் போதாது, அப்படி தோற்றமளிக்கவும் வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இது சம்பந்தமாக அரசமைப்பு சட்ட பிரிவு 324 கூறுகிற பல விஷயங்கள் வந்து இந்த தலையங்கத்துல இடம்பெற்றிருக்கு. தேர்தல் ஆணையர்கள் வந்து பொதுவாக எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், எப்படி வந்து நியமிக்கப்படணும், குடியரசுத் தலைவரோட ரோல் என்ன, மாநில தேர்தல் அதிகாரிகளை நியமிப்பதில் தலைமை தேர்தல் அதிகாரியோட ரோல் என்ன, இந்த மாதிரியான பல விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தை பலம் பொருந்தியதாக சுதந்திரமான செயல்பாட்டுக்கு உரியதாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் இந்த பிரிவின் கீழே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எதுல அழுத்தம் வருதுன்னா, ஏற்கனவே சொன்னதை போல வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதுல தான் அழுத்தம் இருக்கு. யாரும் மிஸ் ஆகாம அதுல அவர்கள் பலப்படுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் அதுல குறிப்பாக சொல்லப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தேர்தல் ஆணையம் உருவாக்கிய காலத்திலிருந்து இரண்டு முக்கியமான கோட்பாடுகளின் அடிப்படையில் அது வந்து செயல்படுது. ஒன்று, இந்த அனைவருக்கும் வாக்குரிமை, வேட்பாளராக நிற்பதற்கான உரிமை, இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது ஒரு அம்சம். ரெண்டாவது, வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவது, அதை தயாரிப்பது என்பது தனிப்பட்ட வாக்காளர் மீது மட்டுமான விஷயமாக இருக்கக்கூடாது, தேர்தல் ஆணையத்துக்கு இதில் பொறுப்பு உண்டு அப்படிங்கிற இரண்டு முக்கிய கோட்பாடுகள் அடிப்படையில தான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வர வேண்டும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இப்போ சமீப காலத்தில் இது சம்பந்தமாக ஒரு பலத்த சர்ச்சை என்பது எழுந்திருக்கிறது. ஏன்னா அரசாங்கத்தினுடைய புதிய கொள்கை முடிவுகள், குறிப்பாக குடியுரிமை திருத்த சட்டம் என்பது வந்தது. அதே போல தேசிய குடிமக்கள் பதிவேடு கொண்டு வருவதற்கான முயற்சி. குடியுரிமை திருத்த சட்டம் வந்தப்பவே கம்யூனிஸ்ட் கட்சி உள்பட பல அரசியல் கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து மத அடிப்படையில் மக்களை பாகுபாடு செலுத்தக்கூடியதாக இருக்கு. ஒரு குடிமகன் குடிமகள் என்பதற்கு அரசமைப்பு சட்டத்தில் இல்லை நடந்த விவாதங்கள்ல எங்கேயுமே மதம் என்பது இல்லவே இல்லை, புதுசாக எதுக்கு கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம வந்து கேட்டோம். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்ட போதிலும் கூட நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. அப்போ என்ஆர்சி அடுத்தது தேசிய குடிமக்கள் பதிவேடு வருவதற்கான வாய்ப்புகளே இருந்திருக்க கூடாது. ஆனால் பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அடிப்படையில் குடியுரிமைக்கே வேட்டு வைக்கக்கூடிய அப்படியான ப்ராசஸ் தான் கொண்டு வரப்படுவதாக தெரிகிறது. இதில் வந்து RSS ரோல் என்னங்கிறத நம்ம இணைச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்திற்கும் ஆளுகிற BJP அரசாங்கத்திற்கும் இணைப்பு இருக்கிறது. BJP அரசாங்கத்தை பின்னாலிருந்து எல்லா விதங்களிலும் வழிகாட்டி செலுத்துவது RSS அப்படிங்கும்போது அதனுடைய வரலாற்று பின்புலத்தை நம்ம பார்க்கணும். RSS வந்து உருவான காலத்திலிருந்தே அது அதனுடைய பேச்சுக்கள் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அரசமைப்பு சட்டம் உருவான பிறகு RSS வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை அவங்க வந்து ஏற்றுக்கலை. ஒரு ஜனநாயக மதச்சார்பற்ற குடியரசாக இந்தியா இருப்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு இந்து தேசிய சித்தாந்தம் என்பதில் தான் RSS வேர்பிடித்து நிற்கிறது. அதனுடைய இலக்காக ஹிந்து ராஷ்டிரா என்பதை முன்வைக்கிறது. கடந்த காலத்தில் விடுதலை போராட்ட காலத்தில் இஸ்லாமிய தேசியம் அந்த அடிப்படையில் பாகிஸ்தான் உருவானது. அப்போ அந்த பக்கம் இஸ்லாமிய தேசியம் பிரிவினை பாகிஸ்தான் என்பதனுடைய கண்ணாடி பிம்பமாக ஒரு மிரர் இமேஜாகத்தான் இங்கே வந்து RSS அதனுடைய ஹிந்து ராஷ்டிரா, இந்து சித்தாந்தம் இதெல்லாம் வந்து அதுவும் இதுவும் ஒரே மாதிரியாக இரு மதங்களை சார்ந்த ஒரே மாதிரியான கண்ணாடி பிம்பமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால தேசியம் என்பது, அரசாங்கம் என்பது, குடியுரிமை என்பது மதம் சார்ந்தது என்கிற இந்த விவாதம் அன்னைக்கும் நடந்தது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இதில் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகித்தார்கள். டிவைட் அண்ட் ரூல்ங்கிறது சொல்லுவோம். பிரித்தாளும் சூழ்ச்சியில் அவங்க ஈடுபட்ட போது பிரிட்டிஷ் காலனி ஆட்சியினுடைய வரலாற்றியலாளர்கள்லாம் இந்தியாவை பற்றி சொல்லும்போது இந்தியாவில் பிரதான முரண்பாடே இந்து முஸ்லீம் முரண்பாடு என்கிற முறையில் அவங்க வந்து தவறாக போஸ்ட் பண்ணாங்க. வரலாற்றை சிதைத்து தான் அவங்க வந்து முன்னிறுத்தினாங்க. அதனால மத அடையாளத்தோடு கூடிய தேசியம்தான் இந்தியாவில் பிரதான அம்சம் அப்படிங்கிற முறையில முன்னிறுத்தினாங்க. அதை ஒட்டி தேச பிரிவினை, பாகிஸ்தான், இங்க வந்து RSS அந்த ஹிந்துத்வா, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் எல்லாமாக சேர்ந்து ஒரு அதிகமான மக்கள் ஈடுபட்ட ஒரு எழுச்சியான தேச விடுதலை போராட்டம், அது முன்வைத்த விழுமியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பின்னுக்கு தள்ளி மத அடிப்படையிலான தேசியம், அந்த அடிப்படையிலான குடியுரிமை, இதுதான் வந்து பிரதான முரண்பாடுங்கிற முறையில அவங்க தவறாக முன்வைத்ததுதான் இன்று வரைக்கும் ஆறாத வடுவாக, ஆறாத புண்ணாக கனன்று எரிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் கவலையோட தலையங்கம்ங்கிறது சுட்டி காட்டுது. 78 வருஷம் ஆன பிறகும் கூட அரசமைப்பு சட்டம் உருவாகி இன்னைக்கும் வந்து RSS தன்னுடைய மத அடிப்படையிலான பிளவுவாத, செக்டேரியன், ஃபேஷிஸ்டிக் இந்த மாதிரியான கண்ணோட்டத்தை தான் முன்னிறுத்துகிறது. அதனால ரொம்ப தெளிவாக அவங்க ஜனநாயக மதச்சார்பற்ற குடியரசு அறிவியல் கண்ணோட்டத்தை பலப்படுத்துவது, வளப்படுத்துவது இப்படியான எந்த விஷயத்தையும் அவர்கள் ஏற்கவில்லை. இது எந்த அளவுக்கு போச்சுன்னு சொன்னா, கேரள ஆளுநர் சமீபத்துல அவர் வந்து RSS சித்தாந்தத்துல ஊன்றி இருப்பவர். அவர் அதிகாரப்பூர்வமாகவே என்ன சொல்றாருன்னா, ஆகஸ்ட் 15 அல்ல 14 கடைப்பிடியுங்கள், அது வந்து தேச பிரிவினை நாள், அதை வந்து கடைப்பிடியுங்கள்னு பகிரங்கமாக கேரளாவில் ஆளுநர் சொல்லக்கூடிய அளவுக்கு RSS இந்த சித்தாந்த பிரச்சாரம் மூளைச்சலவை என்பது போயிருக்கிறதுங்கிறதையும் நம்ம கவலையோட பார்க்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய BJP அரசாங்கம் கார்ப்பரேட் ஆதரவு வகுப்புவாத அரசாங்கம்னு சொல்றோம். இந்த அணியை முழுக்க முழுக்க தலைமை தாங்கி வழி நடத்துகிற இடத்துல தான் RSS இருக்கு. இந்த செயல்பாட்டில் தான் நவஃபாஷிச போக்குகள் வருகின்றன அப்படிங்கிறத CPM சுட்டி காட்டுது. இந்த நவஃபாஷிச போக்குகளுடைய ஒரு ஊற்று கண்ணாக RSS சித்தாந்தமும் வழிகாட்டுதலும் இருக்கு. அப்போ தேர்தல் ஆணையம் என்பது இந்த அஜெண்டாவோடு கூட இணைந்து நின்று செயல்படுத்துகிற ஒரு அங்கமாக மாறிவிட்டது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால அடிப்படையான வாக்குரிமை, அதே போல குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம், இவற்றையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விதத்துல தான் தேர்தல் ஆணையம் பீகார்ல SIR தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுக்க அது அமலுக்கு வரும் என்பதையும் சொல்லி இருக்கிறது. அதனால இந்த ஒரு ஆபத்தான இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய அடிப்படை விழுமியங்களை கூட மாற்றுகிற இந்த மோசமான நிகழ்ச்சி போக்குகளை நம்ம கவலையோடு பார்க்கணும். அதனால சுதந்திர தினத்தன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதியில என்ன அம்சங்கள்லாம் வரணும் அப்படின்னாக்க, வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை பாதுகாக்க, அதே போல பொதுவான சமமான குடியுரிமை என்பதை பாதுகாக்க, ஜனநாயக மதச்சார்பின்மை கூட்டாட்சி கோட்பாடு, வேற்றுமையில் ஒற்றுமை, இந்த மாதிரியான கருத்தாக்கங்களை பாதுகாக்க உறுதி எடுத்துக் கொள்வதும், சுதந்திர தினத்தினுடைய ஒரு போர்க்குரலாக இவற்றை வெளிப்படுத்துவதும் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் தேவை என்பதுதான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.